எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கணவன் மனைவி வசியம் உண்டாகும். தவறான உறவில் இருப்பவர்களை சுலபமாக பிரிக்கலாம். சண்டையே வராது, ஒற்றுமை நிலைக்கும். தலையணை கீழே வைத்து உறங்குங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த விஷயத்தை கணவன் மனைவிக்கு செய்யலாம், மனைவி கணவனுக்கு செய்யலாம். அடுத்தது ஏன்னா ஏதாவது ஒரு பிரிதல், மனைவியே கூட ஏதோ தவறான, ஏன்னா நான் நிறைய பேர் ஆண்களை மட்டுமே சொல்கிறீங்களே, பெண்களும் அப்படி இல்லையான்னு கேட்குறீங்க. அது ஒரு பக்கம். அடுத்தது என்னென்னா, தன் பிள்ளைகள், என்னோட பிள்ளை என் பேச்சை கேட்காம தவறான வழிக்கு போய் கொண்டிருக்கிறான், அதுக்கும் இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா, இதை நீங்கள் தலையணை கடியில் வைத்து உறங்கி அதுக்கப்புறம் அது என்ன செய்யணுன்றதையும் நான் வீடியோவில் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, நம்ம சொல்கிற ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நாம் நினைப்போம், ஆனால் அவங்க அதை கேட்கறது கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கும். இல்லைனா மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளை சுத்தமாக கவனிக்காமல் ஒரு செலவுக்கு கூட கையில் காசு கொடுக்காம இருக்கிறது, அம்மா பேச்சை மதிக்காமல் இருக்கிறது, இதுக்கு எல்லாமே நான் இந்த முறை நீங்கள் பின்பற்றினா நீங்கள் இதை எத்தனை நாளைக்கு செய்யணும்னு என்கிட்ட நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்குறீங்க. உங்களுக்கு நல்லா வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஓகே, ஒரு தடவை செய்யும் பொழுதே எனக்கு பரவாயில்ல, நல்லா வந்திருக்கு, நல்லா இருக்கிறேன் நான், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னும் போது தொடர்ந்து நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் செய்யுங்கப்பா. இது இன்னைக்கு இரவே கூட நீங்கள் செய்யலாம், இல்லை நாளைக்கு இரவு செய்யலாம், எப்போ வேணாலும் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ செய்யுங்க. மாதவிடாய்க்கும் இதுக்கும் கணக்கு கிடையாது. ஆனால் மாதவிடாய் சமயத்தில் நம்ம காலையில் எழுந்து குளிச்சிடுறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் இதை நீங்கள் செய்து இரவு நம்ம உறங்கும் பொழுது தானே இதை தலையணை கடையில் வைக்க போகிறோம். சரி, இப்போது இதுக்கு ஒரு தேவை என்னென்னா வெள்ளை கலர் பேப்பரு, அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனின்னு சொல்கிறது உண்டு. அந்த அமுதக்கனியை வைத்து, அந்த தேவக்கனின்னே அந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து நம்ம இதை செய்யறது மூலியமாக நிச்சயமாக சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது 100% நிறைவேறும். இப்போது நான் பெரிய ஸ்டார் ஒன்று வரைஞ்சிக்கிறேன். முதல்ல இந்த ஸ்டார் வந்து எப்பவுமே இரண்டு முக்கோணத்தை இணைக்கிறது ஸ்டாரு. அந்த முக்கோணம், அந்த ஸ்டார் ஆகப்பட்டது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் வரைய எனக்கு எழுத தெரியும், ஓரளவுக்குனா கையெழுத்து கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்காது எனக்கு. அதனால் இதை மாதிரி நான் இதுவாக வரைஞ்சிருக்கிறேன். நீங்கள் வந்து கவனமாக இது மாதிரி நல்லா அழகாக ஒரு ஸ்டாரை வரைஞ்சி அதில் ஒரு நம்பர் நம்ம எழுதணும். அது என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா 419 419 413, 413, அதுக்கப்புறம் 992, இது வந்து 99 2. இதை நான் கிட்ட க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அப்புறம் அந்த சுற்றி இருக்கிற ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, அதிலெல்லாம் 8 என்கிற எண்ணெய், 8 என்பது முடிவில்லாதது இல்லைங்களா. அப்படியே ஒரு எடுத்தோம்னா சுழட்டி அப்படி கொண்டு இப்படி போட்டுருவோம் அந்த 8. அதனால் இப்போ நம்பர் நான் கிட்ட காமிச்சேன் இல்லைங்களா. இப்போ நீங்கள் இதை மாதிரி எழுதிட்டு இந்த முடிவில்லாதது இந்த 888, நான் சொல்கிற இந்த 888 நம்பர், அதுக்கு முன்னா இந்த 838 எழுதிருங்க. ஏன்னா என்னுடைய அன்பாகட்டும் எனக்கு மட்டுமே கிடைக்கணும், என்னுடைய கணவரோட அன்பு என்னுடைய மனைவியோட அன்பு எனக்கு மட்டுமே கிடைக்கணும், என் பிள்ளைகளோட அதோடைய நிம்மதி என்னோட பிள்ளைகளோட அந்த அன்பு எனக்கு கிடைக்க வேண்டும் இப்படின்னு சொல்லி மனசார இதை கையில் வச்சுக்கிட்டு அந்த கணவர் பெயரோ இல்லை மனைவி பெயரோ இல்லை உங்கள் பிள்ளைங்க பெயரோ வசி வசி இந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட இந்த கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார் வரைஞ்சிடுறீங்களா, அந்த ஸ்டார் வரைஞ்சிட்டு இதுக்கப்புறம் நிறைய பேர் டவுட் வரும், இது இருக்கும்போது நம்ம பாய்ப்படுக்கை இருக்கலாமா, தாம்பத்தியம் கொள்ளலாமா? தாராளமாக, அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது இரவு நேரத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த ஸ்டாரை வரைஞ்சிட்டு நான் சொல்கிற மாதிரி இந்த எண்கள் முக்கியம். இந்த எண்கள் நீங்கள் சொல்ல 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 அப்படியே வசியமாகறத கண்கூடாக நீங்களே பார்க்கலாம். சண்டை சச்சரவு அந்த வீட்டில் நீங்குங்க, குடும்ப பிரச்சனை நீங்கும், ஒற்றுமை நிலைக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைமா வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி இல்லைம்மா அப்படின்றவங்களுக்கு இதை நீங்கள் செய்து இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் இந்த பேப்பரோட கூட கையில் வச்சுக்கிட்டு எத்தனை முறை உங்களால் உச்சரிக்க முடியுமோ, வசி வசி என் கணவர் என்னிடமே வசின்ற வார்த்தையாகட்டும், இல்லை அவருடைய பெயராகட்டும், இல்லை அவருடைய மனைவியோட பெயராகட்டும், பிள்ளைகளோட பெயராகட்டும், இதை செஞ்சு இது பூ வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சும்மா வீடியோக்காக பூ வச்சேன். இப்போ மாதிரி பண்ணிவிட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி மடிச்சுக்கணும். இந்த மாதிரி சுருட்டணும், இன்னும் மடித்து ரொம்ப இதுவாலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி இந்த அளவுக்கு சுருட்டி இதை நீங்கள் தலையணை கடியில் படுத்து உறங்கும் பொழுது தலையணை கடியில் வச்சுக்கிட்டு இதை நீங்கள் இரவு உறங்குங்கள். இந்த எலுமிச்சம்பழம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத அப்படியே பிரதிபலிக்கும். நம்ம ஒன்று வசின்ற வார்த்தையை நம்ம கணவர் பேரை சொல்லி சொல்கிறோன்னா அது அப்படியே எது. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மரம் இருந்தால் அந்த மரத்துக்கு அடியில் இதை புதைங்க. அப்படி இல்லைன்னா இந்த செடி, நம்ம வீட்டில் செடி இருக்குன்னா அந்த செடியை பள்ளம் எடுத்துகிட்டு அந்த பேப்பரோடு அந்த பழத்தோடு புதைச்சிருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, 100% எழுதி கூட வச்சுக்கோங்க. உங்கள் கணவர் உங்களிடம் வசியமாவார், உங்கள் மனைவி உங்களிடம் வசியமாவார்கள், உங்கள் பிள்ளைகள் உங்களிடம் வசியமாவார்கள். அந்த மாதிரி புதைச்சிருங்க. அப்படி புதைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட வழி இல்லைம்மான்றவங்க தூரமாக கால்படாத இடத்துல போட்டுருங்க. எங்கேயாவது போகிற இடத்துல நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.